பெரிய சைஸ் இறால் கிடச்சிதுன்னா எப்பவும் போல் கிரேவி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு முறை பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸ் பட்டை, ஒரு ஸ்டார் பூ, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு அளவுக்கு வந்து கிராம்பு சேர்த்துட்டு இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பூண்டு, ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துட்டு இந்த மசாலாவை கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். மசாலா இருக்கட்டும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இறால் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு வந்து இறால் வாங்கியிருக்கேன். அரை கிலோ இறால் வாங்கினீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு தான் கிடைக்கும். நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும்போது இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மசாலா சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துட்டு இது கூட கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கலந்து வச்சுருங்க. நல்லா இந்த மசாலா கூட நல்லா கலந்து வச்சுட்டு இதை வந்து ஊற விட்டுறலாம். இதை நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசியை வந்து ஊற வைக்கணும். நான் எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா துளசி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதியில் கூட செய்யலாம், இல்லைனா சீரக சம்பா அரிசியில் கூட செய்யலாம். துளசி அரிசியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி ஊறட்டும், பத்து நிமிஷத்துக்கு அரிசி ஊறட்டும். அரிசியை வந்து ஊற வச்சுட்டு நான் வெங்காயம் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயில் வந்து வதக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பிரியாணி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நல்லா செவக்க செவக்க நல்லா வதக்குங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா கலர் கொடுக்கும். இது கூட தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்தீங்க அப்படின்னா கால் கிலோ அளவுக்கு வந்து வெங்காயம், கால் கிலோ அளவுக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியாக இருந்தால் அளவுகள் கொஞ்சம் மாறும். அரை கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே மல்லியை விட புதினா தழை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பிரியாணியே செய்ய தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக கற்றுக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட மசாலா சேர்த்துட்டு இதில் வந்து திக்கான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அரிசி எடுத்துருக்கிறதுனால நூறு மில்லி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துருக்கேன்.
தயிர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்திங்கன்னா வதக்க வதக்க தான் நம்மளுடைய பிரியாணி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே மசாலா போட்டு வச்சுருந்த இறால் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா இறாலுன்னு சொல்லுவாங்க, எறா சொல்லுவாங்க, அப்புறம் ராட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா இறால் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே பச்சை மிளகாயை போட்டு வதக்கிற வேண்டாம். குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் இறங்கும், நல்லாயிருக்கும். ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கிரேவியில் வந்து தண்ணி இருந்ததுன்னா ஒன்றே முக்கால் கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பார்த்து கவனமாக, தண்ணி தான் பிரியாணிக்கு மெயினான ஒரு இதே. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது அரிசி சேர்த்துக்கலாம். இறால் வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது. இறாலை போட்டு ரொம்பவும் நம்ம வதக்கிட்டு ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. நல்லா கொதி வரும்போது இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய சாறு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாறு வந்து எப்போவுமே கடைசியாக அரிசி போடும் போது தான் சேர்க்கணும், ஃபஸ்ட்டே சேர்த்துற வேண்டாம். இப்போ அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. அரிசிக்கும் தண்ணிக்கும் கரெக்டான ஒரு லெவல் வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தம் போடணும். இதே நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் ஒரு விசில் மட்டும் விடுங்க, கரெக்டாக நல்ல ஒரு பக்குவமான பிரியாணி ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி கடாயில் செஞ்சு காட்டியிருக்கேன். அரிசிக்கும் தண்ணிக்கும் இந்த மாதிரி நல்லா லெவலாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நல்லா ஒரு முறை எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா அடியிலேருந்து இருக்கக்கூடிய அந்த சாப்பாடு நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் கடைசியாக நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக நெய் சேர்த்துக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் லெவல் பண்ணிவிட்டு சிம்லையும் இல்லாமல் ஹைலையும் இல்லாமல் மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான பொல பொலன்னு உதிரி உதிரியான பிரியாணி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் சிம்பிளான பொருள்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான இறால் பிரியாணி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.